உங்களோட ஸ்டாலின்னு வீடு வீடாக வந்திருப்பாங்க உங்களுக்கு நல்லா தெரியும் இப்படி வீடு வீடாக வந்து உங்களுக்கு என்ன குறை இருக்குது குறை இருக்குதுன்னு கேட்டிருப்பாங்க இந்த நகரத்தில் பேர்வாச்செல்லாம் கேட்டாங்களாம் இதில் பதிமூணு துறை ஐம்பத்தி நாலு பிரச்சனை தீர்த்து வைப்பங்களா இது நடக்குற 거றியுமா எப்படி மக்களை ஏமாத்துறாரு பாருங்க இது வரைக்கும் மக்களை கண்டுக்கல இப்போதான் ஊகுரோட ஸ்டாலின் வந்து மக்களை பாக்குறார் மக்களுக்கு ஏதோ பேசி கவச்சுக்கறமா பேசி மக்களை ஏமாத்தி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு ஸ்டாலின் பொறுக்கிட்ட நாடகம் இது இதுང་ ஆட்சியில் இருக்கும்போது திரு ஸ்டாலின் எதிர்க்கச்சியா இருந்தார் அந்த காலக்கட்டத்துல போய் திட்டு கட்டா பெட்ஷீட்ட போட்டு அமர்ந்து ஊர் எல்லாம் அழைச்சு அவருக்கு முன்னாடி அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையெல்லாம் வெள்ளை தாள எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில போடுங்க அந்த பெட்டிய பத்திரமா நான் வந்து பூட்டு பூட்டி சீல் வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைக்கிறேன் தீவுக்கு ஆட்சி சீலை பெட்டியை பெட்டி அப்படி மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணுறாங்க அப்படின்னு எதுக்கு இப்பயே அதை வெளியிடற ஏற்கனவே மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துட்டாங்கல்ல ஒரு போய் நீங்க கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்த அந்த என்னாச்சு அத்தனை பொய் அத்தனையும் நாடகம்